வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். எடப்பாடி பழனிசாமியுடைய பினாமிகள் அதிரடியாக வந்து சிக்குகிறார்கள். அதிமுகவுடைய ஆட்சி தொடங்கப்பட்டதிலிருந்தே அதிமுகவின் ஆட்சி கடந்த கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 10 ஆண்டு காலமாக அதிமுகவின் ஆட்சி அப்படின்றது வந்து இருந்தது. இந்த 10 ஆண்டுகள் வேதனையா அல்லது சாதனையா அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் 5 ஆண்டுகள் சிறப்பாக இருந்தது. முன்னாள் முதலமைச்சராக இருந்த செல்வி ஜெயலலிதா அவர்கள் அவர்களால் என்ன முடியுமோ அதை அழகாக வந்து செய்து முடித்து ஆட்சியை வந்து பாத்தீங்கன்னா திறம்பட நடத்திய ஒரு முதலமைச்சராக, திறம்பட நடத்தி காட்டிய ஒரு முதலமைச்சராக வந்து இருந்தார். ஆனால் அதற்கு பிறகு வந்தவர்கள் அப்படியா கேட்டீங்கன்னா, கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அதே போல நிலைமைகள் வந்து ஆகியிருந்ததை நம்மால் வந்து உணர முடிகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமியுடைய பினாமிகள் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் சிக்குவதற்கு வாய்ப்புகள் வந்து இருக்கு. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இந்த முறை பிஜேபி தூக்குறதுக்கும் ஏடிஎம்கே வந்து பாத்தீங்கன்னா வீழ்வதற்கான வாய்ப்புகள் தான் வந்து இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. 100% வந்து பாத்தீங்கன்னா இந்த முறை பிஜேபி வந்து பாத்தீங்கன்னா நல்ல லீடிங் எடுப்பாங்களாம், அதிமுகவே வீழ்த்திடுவாங்களாம். ஆனா அதிமுக 3ஆம் இடத்திற்கு தள்ளப்படுமா. அது 2024ஆம் ஆண்டு, சாரி 2026ஆம் ஆண்டு நம்முடைய அதிமுக 4வது இடத்துக்கு கூட போக வாய்ப்பு இருக்குன்னு எல்லாம் பேசப்பட்டிருக்கு. அப்படி எங்க அப்பா தான் ஒரு கட்சி எப்படி எப்படியெல்லாம் படிப்படி படி படி படிப்படியாக அழிந்து கொண்டு வருகிறது என்பதை நீங்கள் இதன் மூலமாக வந்து பார்க்கலாம். உயிர்ப்போடு இருந்த கட்சி ஜெயலலிதா இருக்கும் வரை உயிர்ப்போடு இருந்த கட்சி, ஓகேங்களா, அதிமுக. திமுக பலகீனமாக இருந்த கட்சி. ஆனா இப்ப திமுக பலம் வாய்ந்த, அசுர பலம் வாய்ந்த கட்சியாக தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். இப்ப அதிருப்தி இருக்குது. பட் என்னதான் அதிருப்தியே இருந்தாலும் இங்க ஆளுங்கட்சி தான் 30+ சீட்ஸ். அது 10 சீட்ஸ் 5 சீட்ஸ் போறதுலாம் பெரிய அவேர்னஸ்லாம் கிடையாது, ஓகேங்களா. கூட்டணியை வச்சிங்க அப்படின்னா யார் வேணா ஜெயிக்கலாம். கூட்டணி இல்லாம பிஜேபி தனியா தமிழ்நாட்டுல நின்னுச்சு அப்படின்னா பிஜேபியால் ஒரு தொகுதியிலும் மயிரிலும் தாமரை மலராது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொல்வது போலத்தான் வந்து நடக்கும், ஓகேங்களா. அது வேற விஷயம். ஸோ இப்போ நம்ம அதை பத்தியெல்லாம் வந்து பேசுறதுக்கு நமக்கு டைம் அப்படின்றது வந்து கிடையாது. எடப்பாடி பழனிசாமியுடைய பினாமிகள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்க போறதா தகவல்கள் அப்படின்றது வெளியாகி இருக்கான். ஸோ அதனால் வந்து அதையுமே நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. நிறைய விதமான மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காத்து கொண்டிருக்கிறார்கள். ஏகப்பட்ட விதமான லேப்டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தரணும் அப்படின்லாம் சொல்லிட்டு, ஸோ அதெல்லாம் ஒரு புறம் வந்து இங்கே விஷயங்கள் பேசப்பட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அதுலேயும் ஊழல்கள், நிறைய ஊழல்கள் கடந்த ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை கொடுக்கறதுல கூட ஊழல்கள் வந்து செஞ்சாங்க, ஓகேங்களா. அந்த ஆட்சியை விட இந்த ஆட்சி பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த கம்பேரிசத்துக்காக நான் வரல. இந்த ஆட்சியிலும் குறைகள் நிறைகள் ஏராளமாக எண்ணில் அடங்காத குற்றச்சாட்டுக்கள் வந்து இருக்கிறது. ஓகேங்களா? இப்போ அது முக்கியம் வந்து கிடையாது. யார் வந்து வெற்றியை பெறப்போகிறார்கள், யார் வந்து தோல்வியை பெறப்போகிறார்கள் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு தான் இங்கு அனைவருக்குமே ஓடிட்டுருக்கு. ஸோ எடப்பாடி பழனிசாமியுடைய பினாமிகள் அதிரடியாக சிக்குவார்களா, திடீர் திடீர் திருப்பங்கள் ஏதேனும் ஏற்பட போகிறதா என்பதை அனைத்தையுமே வந்து காலமே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக.